அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரம் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதிலும் மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை கொலை செய்வதற்காக இப்போது திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் இதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்கள் வரையிலே கைமாற்றப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சார்ந்த ஒரு குரல் பதிவு ஒன்றுதான் வெளியாகி இருக்கின்றது. இந்த குரல் பதிவினால் தான் இப்போது பெரும் அதிர்வலைகளை எல்லாம் ஏற்பட்டு வருகின்றது.
Doctor Archuna எங்க நின்றாலும்னா டாக்டர் அர்ச்சுனாவே தூக்குறதுக்குடா எங்கன பொடிகள் தண்டா டீலே வந்திருக்குது. இல்ல சீரியஸ் தான் நான் சொல்றேன், நான் நேரே சொல்றேன் உனக்கு. டாக்டர் அர்ச்சுனாவை தூக்குறதுக்குடா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்னா ஒரு இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா எங்கன பொடிகள்டா இருக்கு.
அது மாத்திரமல்லாமல் இந்த குரல் பதிவை வெளியிட்டது ஒரு கிளிநொச்சியிலே இருக்கின்ற ஒரு செஸ் அகாடமி, அதாவது செஸ் பயிற்றுவிப்பாளர் அல்லது பயிற்சி நிறுவனம் ஒன்று வைத்திருக்கின்ற ஒருவர் தான் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த விடயங்களை எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் நான் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்துவேன் என்றும், அது மாத்திரமல்லாமல் இவற்றிற்கெல்லாம் பின்புலத்திலே ஒரு தமிழ் அரசியல்வாதி, அதுவும் தமிழ் அரசியல்வாதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதி, கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு மிக பெரும் அரசியல்வாதியும் இதற்கு பின்புலத்திலே இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா. அது மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாசவை சந்திப்பதற்கு இப்போது தனக்கு அழைப்பு வந்திருப்பதாகவும் ஒரு குரல் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த குரல் பதிவிலே யார் பேசியிருக்கிறார் பார்க்கின்ற போது முன்னாள் அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் பேசியிருக்கின்றார். சஜித் பிரேமதாச உங்களை சந்திக்க வேண்டுமாம், நான் அழைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றேன் என்ற அடிப்படையிலே அந்த குரல் பதிவும் வெளியாகி இருக்கின்றது.
நான் ராதாகிருஷ்ணன் எம்பி பேசுறேன்.
Good morning sir.
நீங்க என்ன தெரியுமா தெரியல உங்களுக்கு?
தெரியும் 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 சார். நான் டிவியில பார்த்துருக்கிறேன். ஃபர்ஸ்டா கதைக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு சார்.
அஹ் நான்
Thank you. சொல்லுங்க சார்.
முன்ன எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தேன், ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தேன். அப்ப ஜஃப்னால வந்து நிறைய வேலை செஞ்சிருக்கேன்.
Okay sir. Okay
இல்ல உங்களோட சஜித் பிரேமதாஸ் ஒருக்கா பேசணும்னு சொன்னாரு.
சார்ட நம்பர் என்னோட இருக்கு மொபைலுக்கு. கண்ணதரம் அடிச்சேன் நேற்று கேகாலையில வரைக்கும் நான் கார் கட்டு சார் தூ தூரத்துல அஹ், நான் அதுல நின்று வாக்கிலா தானே.
ஆஹ்
அப்ப நான் நேரா வந்துட்டேன்.
ஆ
அவரோட மொபைல் நம்பர் இருக்கு சார். நான் கால் பண்ணவா? என்ன செய்யணும்?
இல்ல இல்ல நான் இப்ப அவர் மீட்டிங் தான் போறேன் திகனைக்கு.
ஓகே,
நான் அங்க இருந்து எடுத்து கொடுக்கவா உங்களுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை சார், எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுக்குறேன்.
Right sir. Okay,
right, ஒருக்கா பேசுங்க, நான் எடுக்கிறேன்.
கட்டாயம். நான் கணக்கு கணக்கு உமாச்சந்திர பிரகாஷ்க்கு எல்லாம் கால் பண்ணேன் திரும்ப திரும்ப.
அங்க அங்க போய் எடுக்கிறேன். ஆ ஆ ஆ
அவங்க கோலை ஆன்சர் பண்ணல, ஏன்னு தெரியல. கோலை ஆன்சர் பண்ணல சார்.
சரி சரி, நான் உங்களுக்கு அங்கே போய் எடுத்து கொடுக்குறேன் அவர்கிட்ட.
Okay okay sir. Okay, thank you sir.
Okay sir, okay doctor, thank you.
Thank you. Okay.
எனவே தற்போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரம் தான் இப்போது பூதாகரமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த கொலை முயற்சி என்பது இது உண்மையான குரல் பதிவா அல்லது அவரால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட குரல் பதிவா என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இருந்தாலும் அவர் தனக்கு வருகின்ற அந்த குரல் பதிவுகளை அவர் மறைத்து வைக்கவோ அல்லது எந்த விடயங்களும் செய்யவில்லை. மாறாக மக்கள் மயப்படுத்தி கொண்டிருக்கின்றார், மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். அப்படியான ஒரு விடயம்தான் சஜித் பிரேமதாசவை சந்திக்க வேண்டும் என்று இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தையும் மக்கள் முன் கொண்டு வந்திருக்கின்றார். எனவே இது உண்மையோ பொய்யோ, இந்த கொலை முயற்சி என்பது உண்மையோ பொய்யோ என்பதையும் தாண்டி இது உடனடியாக தீர விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. இதை உரியவர்கள், தகுதி வாய்ந்தவர்கள் இதை உடனடியாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இது சார்ந்துதான் இந்த தொகுப்பு அமைய போகின்றது. இந்த தொகுப்புக்குள்ள போறதுக்கு முதல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரம் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கிறது. அதுவும் ஒரு குரல் பதிவு ஒன்றை இன்று காலையிலே வெளிப்படுத்தி இருந்தார். அந்த குரல் பதிவு என்னவென்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவை கொலை செய்வதற்காக தங்களிடம்தான் ஒரு இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வரையிலே பேரம் பேசப்படுவதாகவும், எனவே அந்த விடயம் மிக விரைவில் இடம்பெறும் என்ற அடிப்படையிலும் ஒருவருடைய குரல் பதிவு அமைந்திருக்கின்றது. ஒருவர் இன்னொரு நபரோடு பேசிய அந்த குரல் பதிவு இப்போது மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்கள் வரையிலே அவரை கொலை செய்வதற்கு பேரம் பேசப்படுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த குரல் பதிவை தடுத்து நிறுத்திய பின்னர் மருத்துவர் அர்ச்சுனா குறிப்பிடுகின்ற போது இது தனக்கு தெரிய வந்த விடயத்தின்படி பார்க்கின்ற போது குறிப்பாக வாழ்வெட்டு குழுக்களைச் சேர்ந்த ஒருவராகவும், அத்தோடு கிளிநொச்சியிலே ஒரு செஸ் அகாடமி ஒன்றை நடத்தி வருகின்றார், செஸ் பயிற்சி நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகின்றார் என்றும், எனவே இந்த விடயத்தை தான் உறுதிப்படுத்திய பின்னர் அவருடைய பெயரோடு சேர்த்து தான் வெளியிடுவேன் என்றும், அது மாத்திரமல்லாமல் இதற்கு பின்புலத்திலே ஒரு தமிழ் அரசியல்வாதி, கிளிநொச்சியை மையமாக கொண்ட கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு தமிழ் அரசியல்வாதியும் இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே மருத்துவர் அர்ச்சுனா தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அது சார்ந்த குரல் பதிவு தான் இப்போது வருகின்றது.
ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டாக்டர் அர்ச்சனாவால கூட முடியாதுடா. ஏன் தெரியுமா? ஆ Doctor Archuna எங்க நின்றாலும்னா டாக்டர் அர்ச்சனாவே தூக்குறதுக்குடா எங்கன பொடிகள் தாண்டா டீலே வந்திருக்குது. இல்ல சீரியஸ் தான் நான் சொல்றேன், நான் நேரே சொல்றேன் உனக்கு. டாக்டர் அர்ச்சனாவை தூக்குறதுக்குடா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்னா ஒரு இருபத்தி அஞ்சு கோடிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா எங்கன பொடிங்கள்டா இருக்கு. சரியா? டாக்டர் அர்ச்சனாவாலேயே முடியாது. ஆனா எனக்கு என்ன தெரியுமா கௌசி,
Good morning. விடிய காலமே நல்ல மெசேஜோடு உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் ஆடியோ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. சம்மந்தப்பட்ட நபர் வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு செஸ் அகாடமியை நடத்துகிறாருன்றும், மற்றது வந்து அவர் வந்து ஒரு ஆவா குழுக்களோட சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்றும் கன தகவல் வந்து மாறி மாறி அனுப்பி கொண்டிருக்கணும். இதை இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபுல்லாக நான் சிஐடி கொடுப்பேன். போலீஸ்லேயும் வந்து நான் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். நான் நினைக்கிறேன் இது வந்து நான் நேற்று இவரை சந்திக்க போகிறேன் என்று சொன்ன பிறகு தான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வெளியாயிருக்கு. ഇതിൻ്റെ உண்மைத்தன்மை இந்த சம்மந்தப்பட்ட நான் நினைக்கிறேன் இவரோட பேரை சொல்ல விரும்பல. கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பெரிய செஸ், யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணத்தின் ஒரு செஸ் என்ன சொல்கிறது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஒன்று இன்ஸ்ட்ரக்டர்ன்னு சொல்லி தான் எனக்கு சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த சம்மந்தப்பட்ட தம்பியோட நான் கில தடவை ஃபோனில் கதைச்சிருக்கிறேன் அவர்கிட்ட பர்சனல் விஷயமா. அது சம்மந்தமான விஷயம் இவரா அவராண்டு எல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டு நாங்கள் வெகு விரைவில் வந்து நான் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். இது இவர் சம்மந்தமாக கணக்க வீடியோக்களும் முதல்ல வந்திருக்குது, ஆடியோக்கள். ஆனால் இவர் யாருன்னு உறுதிப்படுத்தலை. பட் இவர் இந்த முறை வந்து தெளிவாக கதைச்சிருக்கிறார். தன் பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கதைச்ச ஃபுல் ரெக்கார்டிங். நான் அவர்கிட்ட பாதுகாப்பு கருதி நான் இதை போடையில, அவர்கிட்ட பேர் என்னென்னு போடையில. பட் அதை வெகு சூன், அதாவது வெகு விரைவில் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு நினைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் அரசியல்வாதியின் பிற்புலம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் பிரபல்யமான ஆடிக்கூழ் விற்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை நாங்கள் தேடுவோம்.
அதோடு இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த சஜித் பிரேமதாச தன்னை சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு இதை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே ஒரு குரல் பதிவையும் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது சார்ந்த குரல் பதிவையும் பார்த்து விட்டு வரலாம்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. தற்போது சி சில நிமிடங்களுக்கு முன்னன் முன்னர் எம்பி ராதாகிருஷ்ணன் வேலுச்சாமி அவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டார். நான் முதல்ல ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எங்களுடைய opposite leader honourable Sajith Premadasa அவர்களை நான் பாராளுமன்றத்தில் சந்தித்திருக்கிறேன் என்று. மறுபடியும் அவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்காக சொல்லியிருக்கிறார். அதற்கு உரிய பதிவை நான் டைப்பிங், அதாவது வந்து அதாவது எழுத்து பதிவில் இட்ட போது சில புத்திஜீவிகள் அதை ஒரு இதாக சொல்லியிருந்தார்கள், கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். அவர்களுக்கான பதிவு இது. எப்படி வசதி?
நான் ராதாகிருஷ்ணன் எம்பி பேசுறேன்.
Good morning sir.
Good morning. என்ன தெரியுமா தெரியல உங்களுக்கு?
தெரியும் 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 சார். நான் டிவியில பார்த்துருக்கிறேன். ஃபர்ஸ்டா கதைக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு சார்.
அஹ் நான்
Thank you. சொல்லுங்க சார்.
முன்ன எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தேன், ஸ்டேட் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தேன். அப்ப ஜஃப்னால வந்து நிறைய வேலை செஞ்சிருக்கேன்.
Okay sir, okay.
இல்ல உங்களோட சஜித் பிரேமதாஸ் ஒருக்கா பேசணும்னு சொன்னாரு.
சார்ட நம்பர் என்னோட இருக்கு மொபைலுக்கு. கனதரம் அடிச்சேன் நேற்று கேகாலையில வரைக்கும் நான் கார் கட்டு சார் தூ தூரத்துல அஹ், அஹ், நான் அதுல நின்று வாக்கிலா தானே.
ஆஹ்
அப்ப நான் நேரா வந்துட்டேன்.
ஆ
அவரோட மொபைல் நம்பர் இருக்கு சார். நான் கால் பண்ணவா? என்ன செய்யணும்?
இல்ல இல்ல நான் இப்ப அவர் மீட்டிங் தான் போறேன் திகனைக்கு.
ஓகே,
நான் அங்க இருந்து எடுத்து கொடுக்கவா உங்களுக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை சார், எடுத்து கொடுங்க.
எடுத்து கொடுக்குறேன்.
Right sir, okay.
Right, ஒருக்கா பேசுங்க, நான் எடுக்கிறேன்.
கட்டாயம் நான் கணக்கு கணக்கு உமாச்சந்திர பிரகாஷ்க்கு எல்லாம் கால் பண்ணேன் திரும்ப திரும்ப.
அங்க அங்க போய் எடுக்கிறேன். ஆ ஆ ஆ
அவங்க கோலை ஆன்சர் பண்ணல, ஏன்னு தெரியல, கோலை ஆன்சர் பண்ணல சார்.
சரி சரி, நான் உங்களுக்கு அங்கே போய் எடுத்து கொடுக்குறேன் அவர்கிட்ட.
Okay okay sir, okay, thank you sir, thank you, okay.
Okay sir, okay doctor, thank you very much.
எனவே இப்போது மருத்துவர் அர்ச்சுனா விவகாரமானது உண்மையிலேயே மிக பூதாகரமாகி கொண்டிருக்கின்றது என்றால் அது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கிறது. உண்மையிலேயே சாவகச்சேரி மருத்துவமனை விவகாரத்திலே தலையிட்டிருந்தார். அவருக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் பல ஊழல் மோசடிகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. பல ஊழல்வாதிகள் இதனால் அச்ச அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்றால் அதையும் மறுத்துவிட முடியாது. அதோடு இப்போது இந்த சாவகச்சேரி மருத்துவமனையானது ஒரு சீரான முறையிலே இயங்குகின்றது என்றால் அதற்கு காரணமும் மருத்துவர் அர்ச்சுனா தான். அது மாத்திரமல்லாமல் மன்னார் மருத்துவமனை விவகாரத்திலும் தலையிட்டிருந்தார். எனவே இப்போது ஓரளவேனும் அந்த இறந்த சிந்துஜா என்ற அந்த இளம் தாய்க்கு இப்போது நீதி கிடைத்திருக்கின்றது நாம் சொல்ல வேண்டும். காரணம், அந்த மருத்துவமனையிலே அசண்டை இனமாக இருந்த பல தாதியர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் ஒரு மருத்துவரும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டதாக பத்திரிகைகள் வாயிலாக செய்தியும் வந்திருக்கிறது. எனவே இது ஓரளவேனும் அவருக்கு கிடைத்த நியாயமாக இருக்கிறது. இருந்தாலும் ஒரு உயிரை திரும்பி பெற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே மக்களினுடைய ஆதரவு மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு பெருகி வருகின்றது என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அவர் சார்ந்த பதிவுகளை நாங்கள் இடுகின்ற போதும், அவர் சார்ந்த சில விடயங்களை பேசுகின்ற போதும், ஏன் சாமானிய மக்களை சந்தித்து முதியவர்களை சந்தித்து பேசுகின்ற போது கூட மருத்துவர் அர்ச்சுனா தான் தேவை, அவருடைய விவகாரங்கள் சார்ந்த அவரை பெருமையாக பேசிக் கொள்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு தரப்பினருக்கு அவருடைய செயற்பாடுகள் மீது இப்போது கொஞ்சம் வெறுப்புத்தன்மை அல்லது கொஞ்சம் திகட்டல் ஏற்பட்டிருக்கின்றது அல்லது திகட்டுகின்ற தன்மை ஏற்பட்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். காரணம், அதிகளவான காணொலிகளை பதிவிட்டு அதிகமாக பேசுகின்றார் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். எதற்கெடுத்தாலும் காணொலிகளை வெளியிடுகின்றார் என்ற அடிப்படையிலே. அப்படி இருக்கின்ற போது அரசியலுக்கு வந்து விட்டார் என்ற அடிப்படையிலும் பலர் தங்களுடைய விமர்சனங்களை விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். எனவே இப்படி இருக்கின்ற போது என்னமோ அர்ச்சுனா அவர்களுக்கு மக்கள் ஆதரவு பெருகி வருகின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இன்னும் ஒரு அதிர்வூட்டுகின்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இந்த நாங்கள் பார்த்த இந்த குரல் பதிவின் அடிப்படையிலே இந்த விடயத்தை மருத்துவர் அர்ச்சுனா வெளிப்படுத்தியிருந்தார் தன்னுடைய சமூக வலைதளங்களின் ஊடாக. அவரை கொலை செய்வதற்கு உண்மையிலேயே திட்டமிடப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக அது சார்ந்து யார் என்பதும் தனக்கு தெரியும் என்றும் மிக விரைவிலே தான் வெளிப்படுத்துவேன் என்றும் இந்த காணொலி இந்த குரல் பதிவை தான் போலீசாருக்கும் சிஐடிக்கும் வழங்க போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே இதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்ற போது உடனடியாக இதற்கான தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சாதாரணமாக கடந்து செல்கின்ற போது உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாம் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. காரணம், இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்கள் வரையிலே அவரை தூக்குவதற்கு, அது அப்படித்தான் அதில் சொல்லப்படுகின்றது, அவரை கொலை செய்வதற்கு பேரம் பேசப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அரசியல்வாதிகள், குறிப்பாக இந்த மருத்துவர் அர்ச்சுனாவை தென்னிலங்கையை சார்ந்த அரசியல்வாதிகள் இப்போது கையாள ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியும் பலர் மத்தியில் எழுந்த போது, குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவோடு பேசப்பட்ட பேரம் பற்றிய விடயம், பேரம் பேசப்பட்டதாக மருத்துவர் அர்ச்சுனா பேரம் பேசியதாக அந்த கட்சியை சார்ந்த, அதாவது தேசிய மக்கள் சக்தியை சார்ந்த ஒரு மருத்துவர் ஒருவர் காணொலி ஊடகங்கள் வாயிலாக இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார், சமூக வலைதளங்கள் வாயிலாக. அது மாத்திரமல்லாமல் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு களங்கம் விளைவிக்கின்ற வகையிலும் பலதரப்பட்ட செய்திகளை அவர் அவர் வெளிப்படுத்தியிருந்தார்.
இதனால் பலரும் மருத்துவர் அர்ச்சுனாவை அவர் ஒரு டீல் செய்வதற்கு முயற்சிக்கின்றார், தன்னுடைய நலனுக்காக செயற்படுகின்றார் என்று பலரும் குறிப்பிடுகின்ற போது இப்போது இன்னும் ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது எனக்காக இல்லை, மக்களுக்காகத்தான், மக்களினுடைய அபிவிருத்திக்காகத்தான் என்று குறிப்பிட்டிருந்தார் தான் கேட்ட பணம். அது மாத்திரமல்லாமல் ரணில் விக்ரமசிங்கவும் தன்னை தொடர்பு கொண்டிருப்பதாகவும், ரணில் விக்ரமசிங்கவும் தன்னை தொடர்பு கொண்டு இந்த குறிப்பாக தன்னோடு இணையும்படியும் அவரை சந்தித்து பேச தயாராக இருப்பதாகவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் இது எல்லாம் பொய் என்று எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற வழி இவர் வெறும் வாய்ப்பேச்சாக பேசுகின்றார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற வழியிலே இன்னும் ஒரு குரல் பதிவு ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த குரல் பதிவிலே பேசியது யார் என்று பார்க்கின்ற போது இந்த தொழிலாளர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள், முன்னாள் அமைச்சரும் தற்போதைய மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் பேசியிருக்கிறார். இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் சஜித் பிரேமதாசவோடு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே சஜித் பிரேமதாசவோடு இப்போது கைகோர்த்திருக்கின்றார். எனவே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், மருத்துவர் அர்ச்சுனாவை பார்த்து சஜித் பிரேமதாச உங்களை சந்திக்க வேண்டும், உங்களோடு பேச வேண்டுமா என்று கேட்கின்றார் என்றவுடன் இவரும் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார். தான் ஒரு கலந்துரையாடலுக்கு செல்வதாகவும் அங்கு சென்று தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் தெரிவித்து இந்த குரல் பதிவு அது வேறு யாருமே அல்ல, ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய குரல் தான் அது. எனவே இவற்றை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே அவர் குறிப்பிடுகின்ற விடயம், அதாவது தென்னிலங்கை அரசியல்வாதிகள், இந்த தென்னிலங்கையிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகின்ற அரசியல்வாதிகள் அவரை இப்போது அணுகுகின்றார்கள் என்ற உண்மை இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. காரணம், இப்போது மக்கள் வெகுஜன ஆதரவு கொஞ்சம் பெற்றிருக்கின்றார். இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வெகுஜன ஆதரவு பெற்றிருக்கின்றார். எனவே அவருடைய ஆதரவு அல்லது அவர் பெற்ற அந்த ஆதரவை தங்கள தங்களுடையதாக மாற்றுவதற்கு இப்போது தென்னிலங்கை அரசியல்வாதிகளும் இப்போது தங்களுடைய வேலைகளை நன்றாக காய் நகர்த்தல்களை செய்து வருகின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பது. அது மாத்திரமல்லாமல் தானும் ஒரு இப்போது இருக்கின்ற தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் வயது முதிர்ந்தவர்கள் எல்லாம் அடித்து திரட்டிவிட்டு குறிப்பாக இளமையானவர்கள் தனக்காக செயற்படாமல் பொதுநலம் சார்ந்து செயற்படுகின்றவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலும் பதினைந்து பேரை தான் முன்னிலைப்படுத்த போவதாகவும் அதை மக்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலும் மருத்துவர் அர்ச்சுனா காணொலி பதிவுகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே இது அரசியலிலே இது இன்னும் ஒரு அரசியல் கட்சியாக பரிணமிக்க போகின்றது என்ற விடயமும் தெரிகின்றது. அத்தோடு இது எங்கு சென்று முடிய போகின்றதோ என்று தெரியாத ஒரு நிலையும் பலருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விடயங்கள். அதாவது கொலை முயற்சி இடம்பெறுவதாக இப்போது குரல் பதிவு வெளியாக இருக்கின்றது. என்னதான் நடந்து நடந்தாலும் இந்த விடயத்தை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. காரணம், அப்படியான விடயம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது, குரல் பதிவு வெளிவந்திருக்கின்றது என்றால் தீர விசாரிக்கப்பட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கிறது. இதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் மக்களும். அதோடு சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க போன்றவர்களும் அவரை சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றார்கள். ஒருவேளை பொது வேட்பாளருடைய வாக்கு சிதறல்களுக்கு இவருடைய ஆதரவும் காரணமாக இருக்குமோ என்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.